ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். So Bigg Boss live update தாங்க பார்க்க போகிறோம். லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம எஃப்ஜே பண்ணுற சில கேவலமான விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ ஸ்மால் யூடியூபர் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட் எடுத்தோம் நம்ம நைட்டு வந்து நேற்று நைட்டு வந்து நம்ம கானா வினோத் அவர்கள் வந்து படுத்துட்டு இருந்தார். கானா வினோத் திவாகர்லாம் படுத்துருந்தாங்க. நம்ம ரம்யா என்ன பண்ணாங்கன்னா சும்மா இல்லாமல், ஏன்னா ஒரு பாட்டை நெத்து ஒன்று அப்படி மாதிரி சொல்லிட்டாங்க. அவர் பாட்டுன்னு வந்து ஜாலியாக பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஜாலியாக தான் ஓரளவுக்கு அவர் பாட்டு பாடிட்டே இருக்கு. பட் அவர் என்ன ஒன்று சாங்குன்னு சொன்னாங்கன்னா தெரியும்ல, இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சூப்பர் சிங்கர் மாதிரி எல்லாருமே வந்து ஒரு சாங்குனா 10 சாங் எடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி அவர் பாட்டு பாடினே இருக்கார். ஸோ இதை கேட்டு வந்து நம்ம சபரி மற்றும் வந்து எஃப்ஜே அப்போ இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காண்டாயிட்டாங்க போல, வெறுப்பாக இருக்குமா எப்படின்னு தெரில, ஓகேங்களா? அது பண்ணும்போது எல்லாருமே பண்ணால் பக்கத்தில் தலை ரூமில் போய் டிஸ்கஷன் ஒன்று பிளான் பண்ணிட்டாங்க. அது கனிக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இவர் போய் பாட்டு பாட சொன்னால் சும்மா பாடினே இருக்கார், வெறுப்பாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இதில் வேறு எஃப்ஜே வேறு ரம்யா வேறு திட்டு, நீ தான் நல்லா ஆரம்பிச்ச நாய் அந்த மாதிரி. அவங்களுக்குள்ளே எந்த அளவுக்கு க்ளோஸ் நம்மளுக்கு தெரியாது. பட் ரம்யா வந்து அந்தளவுக்கு க்ளோஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ரம்யா யார்கிட்ட க்ளோஸாக இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து சபர்கிட்ட பயங்கர க்ளோஸாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரவீன் கிட்ட ஓரளவுக்கு, விக்ரம் கிட்ட ஓரளவுக்கு இப்படி தான் இருக்காங்க. எஃப்ஜே கிட்டலாம் அந்தளவுக்கு க்ளோஸ்லாம் கிடையாது. பட் அவன் வந்து எல்லை மீறி போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது, ஓகேங்களா? அது ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம kamruddin மற்றும் வந்து பார்வதி வந்து ஒரு காலையில் ஒரு டிஸ்கஷன் ஒன்று சும்மா கேஷுவலாக டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க. டிஸ்கஷன் பண்ணும்போது kamruddin கிட்ட வந்து பார்வதி வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நீ வந்து என்ன என்கிட்ட பேசுகிற மாதிரியே வந்து ஆரோரா கிட்ட பேசுகிற, அப்பா அந்த பொண்ணுக்கிட்ட இந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறதுலாம் எனக்கு செட் ஆகாதுப்பா, நீ இந்த மாதிரிலாம் நான் வேலை இருந்தேன்னா மூட்டு போயினே இரு, ஓகேங்களா? நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நீ ஆல்ரெடி பிரவீன்கிட்டையும் சொல்லியிருக்க, நான் வந்து பார்வதி கிட்ட எப்படி பேசினா அதே மாதிரி தான் வந்து நம்ம ஆரோரா கிட்டையும் பேசுகிறேன் மாதிரி சொல்லியிருக்கேன். நீ வந்து எனக்கு அந்தளவுக்குலாம் ஒர்த்தான பர்சன்லாம் கிடையாது. ஏன்னா வந்து பார்வதி தெரியும்ல, இதான் வந்து கொஞ்சம் க்ரூம்டாக இருக்கான், நீட்டாக இருக்கான், பியர்டு வச்சுருக்கான், அது இதுன்னு சொல்லி சில காரணங்கள் வந்து போன வாரம் பேசும்போது சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் கமருதீனே வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்க மாதிரி அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பார்வதி ஓரளவுக்கு பிடிச்சிருக்கிறதுல ஓகேன்ற மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. பட் பார்வதி எப்படின்னு கேட்டிங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், நீ கரெக்டாக இருந்தால் நான் கரெக்டாக இருப்பேன், நீ கோளாறு கொடுத்தனா நான் உனக்கு டபுள் கோளாறாக கொடுப்பேன் மாதிரி இன்னைக்கு காலையில வந்து பயங்கரமாக வார்னிங்லாம் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? அதுக்கு வேறு கமருதீனுக்கு லவ் பண்ணுறேன் அதில் அவரே கேட்டிருக்காரு, லவ் பண்ணுறேன் என்னெல்லாம் கேட்டிருக்காரு. ஸோ பார்வதி வந்து ஆல்ரெடி வெளியில் ஆள் இருக்குன்னு கிளியராக சொல்லிட்டாங்க. வெளில ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கார், மற்றபடி எனக்கு யாருமே கிடையாது. பட் இந்த வீட்டுக்குள்ளே kamruddin என்ன பிடிக்கும் மாதிரி தான் ஜஸ்ட்டு சொன்னாங்க, தவிர லவ் பண்ணுறேன் அவங்க கூட டேட் வரீங்களா எதுவுமே சொல்லலை, ஓகேங்களா? அதனால் kamruddin confirm பண்ணிக்கிறாரு. ஸோ கமருதீனுக்கு ஒரு பக்கம் இந்த ஆரூரை மேலே வந்து கண் இருக்குங்க. ஸோ ஆரூரா மேலே அவர் வந்து கண்ணாக இருக்கார். ஸோ பார்வதியோட ஆர்ஆரை கம்பேர் பண்ணால் அவங்க கொஞ்சம் கிளாமராக இருப்பாங்க போல இருக்குது, அவருக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து அதை ட்ராவல் பண்ணியிருந்தார். இவங்களை கேட்டதையும் வந்து அப்படியே பூசி மொழிகிருக்காங்க. ஏன்னா அவங்க ஓப்பனாக சொல்ல முடியாதுல்ல, அவங்களுக்கு தெரியும், பார்வதிக்கு தெரியும் நம்ம எங்கே இருக்கோம். எப்பவுமே கான்ஷியஸ்லேயே இருப்பாங்க, தூங்கும்போது கூட கான்ஷியஸ்லேயே தான் தூங்குவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி இருக்கோம், எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ஒரு பிளானில் தான் இருந்தாங்க. அதனால் வந்து ரொம்ப டீப்பாக சொல்லலை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து நம்ம எஃப்ஜே இந்த சபரியோட கான்வர்சேஷன் வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்குதுங்க. ஸோ சபரி கேட்டிருக்கான், இப்போ வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, பார்வதி மற்றும் வந்து இவன் கம்ருதீன் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க சும்மா கேஷுவலாக கேட்டதுக்கு நம்ம எஃப்ஜே என்ன சொல்லிக்காருன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக கட்டி பிடிச்சி இருப்பாங்க அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பார்வதியெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா வந்து எஃப்ஜேவெல்லாம் நேராக கிழிச்சு எத்தணும், ஓகேங்களா. ஏன்னா வந்து ஆல்ரெடி அந்த ரெண்டு பேர் வந்து பயங்கர முட்டிக்கிட்டு சண்டையாக இருக்குது. அந்த டைமில் வந்து இது மாதிரிலாம் பேசினா வந்து பார்வதி ரொம்ப காண்டாயிடும். அது உண்மையாக பண்ணால் கூட அவன் வந்து சொல்லலாம், பட் வந்து அவங்க எதுவுமே பண்ணல, அந்த மாதிரி கிடையாது. பார்வதி வந்து ரூல்ஸ் அண்ட் ரூல்ஸ் தான். ஸோ அவங்களால எந்த அளவுக்கு லிமிட்டாக கண்ட்ரோலாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருப்போம். அப்படி எஃப்ஜிஏ மற்றும் மாதிரி வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேருமே சோஃபாவில் உட்காந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. பெட்ரூமில் வந்து கட்டி பிடிச்செல்லாம் பேசியிருக்காங்க. இது வந்து இன்னொருத்தர் நபரை பற்றி வந்து தவறாக பேச ரொம்ப தப்புங்க. எஃப்ஜேக்கு வந்து இது ஒரு கேம் ஷோ தான், பட் எவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்கன்னா ஒரு கான்ஷியஸே கிடையாது. என்ன வார்த்தை விடுறோம், என்ன பேசுகிறோன்ற ஒரு கான்ஷியஸே இல்லாத ஒரு நபர் தான் எஃப்ஜே. பட் வந்து இது கம்பல்சரி குறும்படம் போட்டான்னு வச்சு வேறு லெவலாக இருக்கும். பட் இந்த பிக் பாஸில் வந்து சேதுபதி வந்ததுக்கப்புறம் குறும்படமே போட மாட்டாங்க. ஆனால் சேதுபதி வந்த பிறகு குறும்படம் போட்டிருந்தாங்கன்னா ஸோ பிக் பாஸ் வந்து சூடு பிடிக்குன்றது வந்து ஏன் வந்து அவங்க நோட்டீஸ் பண்ணாமல் வந்து இப்படியே விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஸோ ஓகே மக்களை, மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.